Hello guys, welcome to KSY கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தோட்டக்கலை பற்றிய படிப்பு அதுதான் பார்க்க போகிறோம். செரிகல்ச்சர், பட்டுப்புழு வளர்ப்பு. செரினா சேரீ வச்சுக்கோங்க, சேரீ பட்டு இப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. செகண்ட் ஒன் ஃப்ளோரிகல்ச்சர், பூக்கள் வளர்ப்பு, பூ பூக்கள். ஹார்டிகல்ச்சர், தோட்ட விவசாயம். இப்போ தோட்ட விவசாயம் பண்ணுறவங்களாம் எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்டாக வேலை செய்வாங்க. தோட்ட விவசாயம் வந்து ஹார்டிகல்ச்சர். ஃபிஷ்ஷிகல்ச்சர், ஃபிஷ்னால் உங்களுக்கு தெரியும், மீன், மீன் வளர்ப்பு. ஒலரிகல்ச்சர், ஒலரிகல்ச்சர்னால் காய்கறி வளர்ப்பு. இப்போ நம்ம ரோட்டில் வண்டியில் தள்ளிட்டு போவாங்க, காய்கறி எடுத்துகிட்டு போகிறவங்களாம் சத்தம் போட்டே போவாங்களா, அப்போ உளர்றாங்க அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ ஒலரிகல்ச்சர். அடுத்தது போமாலஜி, பழங்கள் சாகுபடி. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அம்மா கிட்ட, அம்மா வீட்டில் போய் சுத்தமாக பழம் இல்லை, பழம் வாங்கிட்டு வா போம்மா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ பழங்கள்னால் போமாலஜி, போய் பழங்கள் வாங்கிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்தது எபிகல்ச்சர், தேனீ வளர்ப்பு. எப்பி, அப்போ பி பி கொடுத்துருக்காங்களா, அப்போ நீங்கள் பின்னு வச்சுக்கோங்க. தேனீ வளர்ப்பு, தேனீக்கு இங்கிலீஷில் பி அப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. விட்டிகல்ச்சர், விட்டிகல்ச்சர்னால் திராட்சை வளர்ப்பு. எங்கள் வீட்டில் திராட்சை வளர்த்துறோம், அப்போ விட்டி வீட்டில். வெர்மிகல்ச்சர், மண்புழு வளர்ப்பு. வெர்மிகல்ச்சர்னால் மண்புழு வளர்ப்பு. வெறும் மண் மாதிரி இருக்காதடா அப்படின்னு மைண்ட் சொல்லி வச்சுக்கலாம், வெறும் மண் மாதிரி இருக்காதடா அப்படின்ட்டு. மறுபடியும் பாருங்கள், செரிகல்ச்சர்னால் பட்டு, அப்போ பட்டுப்புழு வளர்ப்பு. ஃப்ளோரினா பூ பூக்கள். தோட்ட விவசாயம் பண்ணுறவங்க ஹார்டாக வேலை செய்வாங்க. ஃபிஷ்க்கு மீன். காய்கறி சேல் பண்ணுறவங்க உளறிட்டு இருப்பாங்க. அம்மா பழங்கள் வாங்கிட்டு வாங்க போங்க, போமாலஜி. பி பி தேனி. விட்டிகல்ச்சர் திராட்சை வளர்ப்பு, எங்கள் வீட்டில் திராட்சை வளர்த்துறோம். வெர்மிகல்ச்சர், வெறும் மண் மாதிரி இருக்காதடா.